Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, 23/5/2025 கோல்டோட ப்ரைஸ் வந்துருச்சுங்க. அப்டேட் பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நெட்வொர்க் இஷ்யூவாக இருக்குது. எந்த ஒரு வெப்சைட்குள்ளாரையும் நெட்வொர்க் வந்து போக மாட்டேங்குது. ப்ளஸ் வந்துட்டு என்ன சொல்கிறது, எந்த இதுலேயும் வந்துட்டு ஃபோட்டோஸோ எதுவும் எதுவும் பண்ண முடியல. அதனால் வந்துட்டு நம்ம வந்து எப்பவுமே போடுற ஸ்டேட்டஸ் வந்து போட முடியல. அதனால் வந்துட்டு நான் நேராகவே வீடியோவிலே வந்து அப்டேட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணலாம் வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த மாதிரி 35 ரூபா வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து இறங்கியிருக்கு. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8940 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. காலையில் வந்து 8000, நேற்று வந்து 8975 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்து ஒரு 35 ரூபா டவுன் ஆகி 8940 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குங்க கோல்டோட ப்ரைஸில். இதுதான் இன்றைக்கான அப்டேட்டுங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே காலையில் நம்ம சொல்லியிருந்த மாதிரி நடந்தது. ரெண்டு சினாரியோ சொல்லியிருந்தோம், அது அப்படியே நடந்துருச்சு. பார்க்கலாம் இப்போ தொடர்ந்து வந்துட்டு ஃபர்தராக எப்படி மூவ் ஆன் ஆகுது அப்படின்னு. எதுவும் அப்டேட்ஸ் வரலன்னா தப்பாக நினைக்க வேணாம். நெட்வொர்க் இஷ்யூ பிரச்சனை இருக்குது, அதுதான் காரணம். பார்க்கலாம் இப்போக்கி எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு வாங்க, ஓகேங்களா? இதுதான் இந்த வீடியோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.